والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆரம்ப காலம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் திருமுறை குரானை வாசிக்கக்கூடிய பழக்கமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் அவருடைய வீட்டில் குரானை தினந்தோறும் ஓதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரானை கேட்பதற்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்லாம் ஆவலாக வந்து பார்க்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருங்க இந்த குரானை ஓதுறதை நாளுக்கு நாள் மக்கள் அதிகரித்தே கொண்டிருக்கிறது அவரை பார்ப்பதற்காக. அப்ப கேட்கக்கூடிய அந்த குரானை கேட்கக்கூடிய மக்கள் நல்ல கருத்தா இருக்குதே, நல்ல செய்தியா இருக்குதே, புதுசா இருக்குதே, இது இறைவனோட வேதமாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள் விளங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குரான் விளங்குச்சு. அவங்களுடைய தாய்மொழி அரபு, அரபு மொழி இருக்க வாசி அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குரான் ஓதக்கூடிய செய்தியை அவங்க உள் வாங்குறாங்க. உள் வாங்கி அவங்க கூட பேசிக்கிறாங்க. நல்லா இருக்குதே, நல்லா தானே சொல்றாங்க, நல்ல செய்தியா இருக்குதே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இது அந்த மக்கத்தில் இருக்கிற குறைஷிகள் மற்ற குலத்தாரெல்லாம் ஒன்று சேர்ந்து, என்ன அபூபக்கர் இப்படி குரானை ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, இதுக்கு நம்ம ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குதே, ரொம்ப ஒரு இடைஞ்சலா இருக்குதே, நம்ம வீட்டில் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுதே, பெண்கள் அதை பற்றி பேசுகிறாங்களே, இதை தடுத்து நிறுத்த வேணும்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வந்து முற்றுகையிடுறாங்க. இந்த குரானெல்லாம் இங்கே ஓதாதீங்க, குரானை ஓதுனா உங்களோட ஓதுங்க, சத்தமிட்டு ஓத வேணாம், எங்கள் வீட்டில் குழப்பம் ஏற்படுது, எங்கள் குடும்பமெல்லாம் மதம் மாறிடுவாங்களோன்னு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு பார்க்குறாங்க, என்னடா குரான் ஓதுவதற்கு, அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாட்டை பிரார்த்திப்பதற்கு இந்த மக்கள் பெரிய இடைஞ்சலா இருக்கிறாங்களே, இந்த ஊர் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நீண்ட தூரமாக பயணம் கிளம்புறாங்க. போயிடுவோம், வேற ஊருக்கு போய் அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாஹ் திருமறை குரான் ஓதுவதற்கு, பிரார்த்தனை செய்வதற்கு நம்ம வேற ஊரை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி பயணத்தை கிளம்புறாங்க. பயணத்தை கிளப்பக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்த தங்குறாங்க. மக்காவிலிருந்து நீண்ட தூரம் போய் மக்கா இடம் தங்குறாங்க. அங்க தங்கும் இடம் இருக்கக்கூடிய இடம், அங்க எல்லாரும் தங்கக்கூடிய இடம், தங்கி ஓய்வு எடுத்து போவாங்க. அந்த மாதிரி துணிமெல்லாம் இறக்கி வச்சுட்டு ஒட்டகத்தை அவுத்து போட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் பர்குல் கிமாத்து என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த இடத்துல வியாபாரத்துக்கு போயிட்டு திரும்பி கூட மக்காவாசி ஒருத்தர் இப்னு தைமியா என்று சொல்லக்கூடியவர் அபூபக்கர் ரலியல்லாஹு பாக்குறாங்க. அபூபக்கர், என்ன நீண்ட பயணமா இருக்குதே, இவ்வளவு நாள் நீங்க போக மாட்டீங்களே, என்ன துணி மேல எடுத்துட்டு எங்க போறீங்க, என்ன செய்தி அப்படி கேட்க உடனே அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவனுங்க அந்த இப்னு தைமியா என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்துடைய தலைவர் அவர்கிட்ட சொல்றாங்க, நான் இப்போ மக்காவில் வாழ முடியலப்பா, குர்ஆன் ஓத முடியல, இபாதத் செய்ய முடியல, மக்கள் வந்து என்னை முற்றுகையிடுறாங்க, நான் அதற்காக அல்லாஹ்வை வணங்குவதற்காக நெடிய பயணமா நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, என்ன அபூபக்கர் இன்னைக்கு காரியம் செய்றீங்க, உங்களை மாதிரி ஆள் ஊரை விட்டு போகக்கூடாது, உங்களை மாதிரி நல்ல மனிதர்களை ஊர்ல இருக்கணும், நீங்க வாங்க, அந்த சமுதாய மக்கள்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி சொல்லி இப்னு தைமியா அபூபக்கர் அலி அன்னைக்கு பயணம் போனவர்களை கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்து மக்கள் வாசியெல்லாம் கூப்பிடுறாங்க, மக்கா வாசியெல்லாம் வாங்க, இவர் யாரு அபூபக்கர், என்ன ஒரு மனிதர், நல்ல மனிதர், உறவுகளை பேணி நடத்தக்கூடியவர், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர், விதவைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர், வறியவருக்கு வாரி வழங்கக்கூடியவர், இவரை மாதிரி ஆளுக வந்து ஊரை விட்டு போகக்கூடாது, நீங்களும் அவர் விரட்டக்கூடாது, அவர் இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, அவர் சௌரியத்துக்கு அவர் வந்து ஓதிக்கிறட்டும், அவர் வந்து இபாதத்து பண்ணிக்கிறட்டும், அல்லாஹ் வணங்கிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி நான் அவர் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை சமாதானப்படுத்தி என்ன செய்றாங்க, அந்த மக்கள்லாம் ஒரு ஒரியா சமாதானப்படுத்திடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, வீட்டுடைய முட்டத்துல முன்னாடி ஒரு வாசல்ல தெருவில் ஓடமா ஒரு ரூம் ஏற்படுத்தி அவங்க மறுபடியும் என்ன செய்றாங்க, திருமறை குர்ஆனை ஓதுறாங்க, இபாதத் செய்றாங்க. இதை கேட்கறதுக்கு மறுபடியும் கூட்டம் கூட்டமா மக்கள் வர்றாங்க. அபூபக்கர் ஓதக்கூடிய குர்ஆனை செய்வாங்கிறாங்க. உள்வாங்கி அதற்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்துல இது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, இது விட்டா நம்முடைய சமுதாயம் எல்லாம் மாறி அபூபக்கருடைய மதத்துக்கு மாறமாறிடுவாங்க, இவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்னு தைமியாவை அழைச்சிட்டு வர்றாங்க. இப்னு தைமியா நீ தான் இவருக்கு பொறுப்புதாரி. அந்த காலத்துல பொறுப்புதாரி அப்படின்னா அவர் நான் பொறுப்பேற்றுக்கிறது, பொறுப்பேற்றுக்கிட்ட நான் ஏதாவது தவறு செஞ்சா ஏன்ட்ட கேட்கக்கூடாது, பொறுப்புதார்ட்ட கேட்கணும். அந்த அடிப்படையில் இப்னு தைமியாவை கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க அவர் மட்டும் ஓத வேண்டியதானே, மறுபடியும் சத்தம் போடுறாரு, சத்தம் போட்டு ஓதுறாரு, எங்களுக்கு பயமா இருக்குது, நாங்க எங்களுடைய சமுதாய மக்கள் மனமாறுவாங்க, எனக்கு பயமெல்லாம் இருக்கு, அதனால நீங்க பொறுப்பு வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அபூபக்கர் என்ன இப்னு தைமியா கேட்கிறாரு, என்ன அபூபக்கர் காரியம் செய்ய, நான் உங்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்தினேன், மறுபடியும் பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்குதே, இதுக்கு என்ன சீருன்னு கேட்ட உடனே அபூபக்கர் இல்லையா நான் சொல்றாங்க, என்னுடைய பொறுப்பாளர் நீ இல்லை, என்னுடைய பொறுப்பாளர் அல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குறதுக்காக தான் நான் ஓதுறேன், குர்ஆனை ஓதுறேன், இபாதத் செய்றேன், நீ பொறுப்பாளர் இருக்க வேணாம், நீ பொறுப்பை வந்து வாபஸ் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை முடிக்கிறாங்க. இப்ப நமக்கு இதுல இருந்து என்ன செய்தி விளங்குது அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்கல்ல, மார்க்கம் என்பது பிறநலம் நாடுவது, அத்தீனு அன் நசீஹா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மாற்று மத சகோதரர் இப்னு தைமியா நல்ல மனிதர், மனித நேயர், ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர், வறியவருக்கு வாரி வழங்கக்கூடியவர், விதவைகளுக்கு உதவி செய்யக்கூடியது, சமுதாய பணியை சொல்றாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சமுதாய பணி செஞ்சிருக்கிறாங்க, மார்க்க பணி மட்டும் செய்யல, சமூக பணி செய்யறாங்க. ஆனாலும் நம்ம சமுதாயத்துல இப்ப சமூக பணி இருக்கே, இது பத்தாது, நிறைய பணிகள் செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோட்ல நடந்து போகும்போது இடையூறா, மக்களுக்கு இடையூறா ஏதாவது போட்டுருந்தா தூக்கி ஓரமா போடுங்கிறாங்க. நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு பாரு செடி கொடி எல்லாம் மூஞ்சில வந்து விடுகுது, அதெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்துவது இது வந்து மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. ஒரு வண்டியில வாகனத்துல போய்கிட்டு இருக்காரு, ஒரு பொருளை கீழே விட்டாரு, அவரை எடுத்து கொடுப்பது அவருக்கு வந்து அது ஒரு இபாதத்து. இப்படி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, இந்த மார்க்க பணியை மட்டும் சகாபாக்கள் செய்யல, நபிமார்கள் செய்யல, சமுதாய பணி செஞ்சிருக்கிறாங்க. ஆக மார்க்க பணியோடு சேர்ந்து சமுதாய பணி செய்து இந்த உலகத்திலே மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கி வந்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.